நாம ஒரு கணக்கு போட்டா கடவுள் ஒரு கணக்கு போடுறாரு அப்படின்னு எத்தனையோ புலம்பல்களை கேட்டிருப்போம். ஆம், கடவுளின் கணக்கு யாராலும் கணிக்க முடியாது. யமன் கணக்கு ஒரு குட்டி கதை. முற்காலத்தில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஏழை எளியோருக்கு ஒரு அன்னதான சத்திரம் அமைத்தார். ஒரு முறை அந்தணர்களுக்கு விருந்து படைக்க ஆசைப்பட்டார். விருந்து பலமாக தயாராகி கொண்டிருந்தது. விருந்திற்கு ஆயிரம் அந்தணர்கள் வரவேற்கப்பட்டனர். அப்போது வானத்தில் கழுகு ஒன்று தனக்கு இரையாக பாம்பு ஒன்றை தன்னுடைய கால்களில் பற்றி கொண்டு பறந்து சென்றது. அந்த கழுகின் இறுக்கமான பிடியிலிருந்த பாம்பு தன்னுடைய வாயிலிருந்து சிறு துளி விஷத்தை கக்கியது. அந்த விஷமானது அந்தணர்களுக்காக தயாரிக்கப்பட்டிருந்த உணவு பாத்திரத்தில் கலந்தது. அதை அறியாத செல்வந்தர் ஆயிரம் அந்தணர்களுக்கும் தடபுடலாக விருந்து பரிமாறினார். விருந்தை உண்ட ஆயிரம் அந்தணர்களும் சிறிது நேரத்திலேயே மடிந்து போயினர். இதை கண்ட செல்வந்தர் மிகுந்த மனவேதனை கொண்டார். ஊர் மக்கள் அனைவரும் செல்வந்தரை அவதூறாக பேசினார்கள். இப்படி விருந்து உண்ண அழைத்து அனைவரையும் கொன்று விட்டார் என திட்டுவதோடு நீ நல்லா இருப்பியா என சாபமும் கொடுக்கிறார்கள். மனம் வருந்திய செல்வந்தர் மனது வேதனையடைந்து உணவே உண்ணாமல் தன் உயிரை மாய்த்து கொள்கிறார். இத்தனை பேர் இறந்து போக சித்திரகுப்தனுக்கு ஒரே குழப்பம். இந்த பாவக்கணக்கை யாருடைய பேரில் எழுதுவது என்ற குழப்பம். கழுகின் மீது பாவக்கணக்கை எழுத முடியாது. பாம்பை வேட்டையாடுவது அதன் இயல்பு, வேண்டுமென்றே செய்த காரியமில்லை. உயிரை காப்பாற்றிக் கொள்ள போராடிய போதுதான் விஷம் கக்கியது. இதில் பாம்பின் தவறு ஏதுமில்லை என்பதால் பாம்பின் மீதும் பாவக்கணக்கை சேர்க்க முடியாது. விருந்து தயாரித்தவருக்கோ வானில் கழுகு பறந்ததோ, அதன் வாயில் அகப்பட்ட பாம்பு விஷம் கக்கியதோ, அந்த விஷம் பாத்திரத்தில் விழுந்ததோ எதுவும் தெரியாது. எனவே அவர் மீதும் பாவக்கணக்கை சேர்க்க முடியாது. கடைசியாக செல்வந்தர் விஷம் விழுந்த விஷயமே அவருக்கு தெரியாது. நல்ல மனதுடன் அனைவருக்கும் விருந்தளித்த அந்த நல்ல மனிதர் மீது எப்படி பாவக்கணக்கை சேர்க்க முடியும்? பெரிய சிக்கலாகி போக யமதர்ம ராஜாவிடம் சென்று ஆலோசனை கேட்கிறார் சித்திரகுப்தன். விஷயத்தினை முழுவதுமாக கேட்ட யமதர்மராஜன் நன்கு ஆலோசித்து கழுகு, பாம்பு, விருந்து தயாரித்தவர், விருந்து வைத்த செல்வந்தர் என நான்கு பேர் மீதும் பாவக்கணக்கை சேர்க்க முடியாது. ஆனால் விஷயம் தெரியாமல் செல்வந்தரை யாரெல்லாம் ஏசி அவருடைய இறப்புக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் அனைவர் பேர் கணக்கிலும் சரிசமமாக இந்த பாவக்கணக்கை எழுத வேண்டும் என சொல்கிறார். சித்திரகுப்தனும் குழப்பம் விலகி பாவக்கணக்கை பங்கிட்டு எழுதிவிடுகிறார். இக்கதையின் நீதி, எந்த ஒரு விஷயத்தினையும் முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் யார் மீதும் அபாண்டமாக பழி போடக்கூடாது. அப்படி பழி சொன்னால் நமது பாவக்கணக்கு கூடும் என்பதுதான் உண்மை. நன்றி.